ஹாய் ஃபேமிலிஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ସମସ୍ତଙ୍କୁ ଜୟ ଜଗନ୍ନାଥ। ସମସ୍ତେ କେମିତି ଅଛନ୍ତି? ଏମିତି ଆଶା ଥାନ୍ତୁ। இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து ரொம்ப நேற்று எடுத்த வீடியோ, ஓகேங்களா? நேற்று வந்து என்னென்ன பண்ணியிருந்தேன், அதுக்கப்புறம் விட்டு வித்தியாசமாக ஒரு ஜந்துன்னு கூட சொல்லலாம். அது என்னதுன்னு கொடுத்துற தெரியல. அது வந்து பார்க்க வந்து இந்த முதலை இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்கும். ஆனால் முதலைக்கு வந்து உடம்பு ஃபுல்லாக வந்து முள்ளு முள்ளாக இருக்கும். இதுக்கு அந்த மாதிரி கிடையாது. ஆனால் அந்த வாய் வந்து அதோட இந்த நாக்கு இருக்குது பார்த்தீங்களா, இவ்வளோ இந்த கை பெருசு அப்படியே விட்டு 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 எடுக்கும்போது பயந்துட்டு நானே, இது என்ன ரகம்னு தெரியாது. இங்கே ஒடிசாவில் வந்து அதை வந்து கொத்தி அப்படின்னு சொல்லுவாங்க. அதை நீங்கள் உங்களுக்கு காட்டணுன்றதுக்காகவே அது வந்து கடிச்சிச்சுன்னா செத்துருவாங்க. அந்த பயம் கூட வச்சுக்கிட்டே நான் வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். அதை வந்து என்னை பார்த்து துரத்த ஆரம்பித்த உடனே நான் என்னென்ன பண்ணியிருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே பாருங்கள். அவ்வளோ பயந்துட்டேன். கை ஃபுல்லாக அப்படியே ஷிவரிங் ஆகிடுச்சி பார்த்த உடனே. ஏன்னா நான் எப்போவுமே வந்து ஏதாவது இந்த பாம்பை பார்த்தாலோ இந்த இந்த மாதிரி ஏதாவது கடிக்கிற விலங்குகளை பார்த்தாவே வந்து எனக்கு ரொம்ப பயமாக இருக்கும். அதுலேயுமே நேற்று என்ன தைரியம் வந்துச்சுன்னு கூட எனக்கு தெரியல. வீடியோ எடுக்கணுன்றதுக்காக வந்து அந்த பர்டிகுலராக அந்த இடத்துக்கு வாசல்கிட்டயே வந்துடுச்சா, உடனுக்குடனே வீடியோ எடுக்கணுன்றதுக்கு பேட்டர்ன் ஓப்பன் பண்ணணும், இந்த நேரத்துலேயே வந்து இப்படி சொதப்பலாகுது அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு அதை வந்து வீடியோ எடுத்தேன். அதை பார்க்க வந்து அவ்வளோ பயங்கரமாக இருந்துச்சு. அது உங்களுக்கு ஒரு வேளை தெரிஞ்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். நான் ரொம்ப பயந்துட்டேன். அது வந்தது. அதுக்கப்புறம் ஒன்றுமே செய்யலை. நான் வந்து கதவு மூடினதுக்கப்புறம் வந்து அது தானாக அப்படியே நேராக போயிடுச்சு. அதை தான் நான் உங்ககிட்ட காட்ட போகிறேன். அதுக்கப்புறம் நேற்று என்னென்ன வேலையெல்லாம் முடிஞ்சிச்சு, என்ன ஏதுன்னு சொல்லிட்டு அதையும் நான் உங்ககிட்ட காமிக்கிறேன். பார்த்துட்டு கண்டிப்பாக நீங்கள் வந்து எனக்கு சொல்லுங்கள். சப்போர்ட் பண்ண எல்லா உள்ளவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப thanks, ரொம்ப நன்றி. Thank you so much எல்லாருக்கும். அதுவும் இல்லாமல் வந்து இங்கே மீன் சாப்பிடுவாங்களா, மீன் மட்டன் அதெல்லாமே சாப்பிட்றாங்களா, ஐயர் தானே சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு வெங்காயம் பூண்டு சாப்பிட மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை அண்ணா வந்து ஏதோ கோவிலுக்காக வந்து வேண்டிக்கிட்டு இருக்காங்க போல இருக்குது. அவங்களுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்றதுனால வெங்காயம் பூண்டு வந்து சாப்பிட மாட்டாராம். அதனால் வந்து நம்ம வீட்டில் வந்து இருந்து இப்போ நேற்று கிளம்பிட்டார் அண்ணா. அதனால் மட்டும்தான் அண்ணாவுக்கு மட்டும்தான் தனியாக சமைச்சிட்டு இருந்தேன். நாங்கள் வந்து வெங்காயம் பூண்டெல்லாம் சாப்பிடுவோம். சிக்கனை தவிர மற்ற எல்லா நான்வெஜ்ஜும் சாப்பிடுவாங்க. அது ஏன் எதுக்குன்னு எனக்கே தெரியாது. கேட்டு நான் வேணால் அதுக்குன்னு தனியாக வந்து உங்களுக்கு ஒரு வீடியோ வேணும்னா அதுக்குன்னு சொல்லுங்கள். நான் வந்து மாமியார்கிட்ட கேட்டு வி விவரித்து அது ஏன் எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் நீங்கள் என்னோடய சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா please like and share subscribe பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு மட்டும் நீங்கள் பாருங்கள். பார்த்த உடனே அவ்வளோ ஒரு பயங்கரமாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், நான் வந்து தோசைக்கு மாவு போட்டிருந்தேன். அதில் வந்து கொஞ்சமாக உளுந்து வந்து அதிகமாகிடுச்சின்னு சொல்லிட்டு மாமியார் என்ன பண்ணிட்டாங்கன்னா, இங்கே வந்து பொடின்னு சொல்லுவாங்க இதை.
வா காய் காய வச்சிட்டோம் அப்படின்னா அது பவுடர் மாதிரி பண்ணிக்கலாம். சரியான வெயில், வெயில்லையே நான் வந்து நான் நாளைக்கு வீடியோவில் காமிக்கிறேன் எப்படி வெயில் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பெட்ஷீட்டு என்னோடய துணியெல்லாம் துவைச்சிட்டு நான் இங்கே போட்டுட்டேன். அதுக்கப்புறம் புது பெட்ஷீட் மாற்றிருந்தேன். இது வந்து புது பெட்ஷீட்டு சின்னதாக இருந்ததுனால அதில் வந்து சைடில் வந்து ஒரு சாரீ கட் பண்ணிவிட்டு அதில் வந்து நான் வந்து ஜாயின் பண்ணியிருந்தேன். ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து சாமி பூஜைலாம் பண்ணி முடிச்சாச்சு. அதையும் நான் வந்து உங்ககிட்ட காமிச்சிட்டு இருந்தேன். இது வந்து வாராகி அம்மன் இங்கே இருக்கிற சாமி வந்து ரொம்ப ஆசையாக இருந்துச்சு சாமியை வந்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. பட் கடைசியாக நம்ம வச்சிட்டோம். அதுக்கப்புறம் குட்டி கிருஷ்ணர், அதுக்கப்புறம் வந்து தாத்தா வந்து இங்கே இருக்காருங்க பாருங்கள், இதுதான் தாத்தா. அதுக்கப்புறம் வந்து சமையல் நான் என்னென்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது வந்து பப்பாயா, உருளைக்கிழங்கு, தக்காளி போட்டு கூட்டு மாதிரி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வந்து எனக்கு அப்பளம் வந்து பொரிச்சுக்கிட்டேன். ஏன்னா ரசத்துக்கு வந்து அப்பளம் தான் பொரிச்சுக்கிட்டா வந்து காம்பினேஷன் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து சுடு சாப்பாடு சாப்பாடு வந்து இன்றைக்கி சீக்கிரமாகவே பண்ணி முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் வந்து பெட்ஷீட் எல்லாமே துவைச்சி போட்டுட்டு மேலே வந்து போயிருந்தேன். மேலே போனால் காலை வந்து சரியான சுடுது, என்னால் சுத்தமாக முடியல. செருப்பாச்சும் போட்டுட்டு போயிருக்கலாமே அப்படின்னு தான் எனக்கு தோணுச்சு. பார்த்தா செருப்பும் வேறு போட்டுட்டு போகலையா, சரியான சூடில் நான் வந்து இந்த தக்கதிம்மா பாடுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஆயிடுச்சு. நீங்களே பாருங்கள் நான் எந்த அளவுக்கு வந்து தக்க தக்கான்னு அப்படின்னு சொல்லிட்டு ஆடிட்டு இருக்கேன். இதுதான் வந்து துவைச்சி போட்டது. எப்போவுமே குளிர் காலத்தில் எடுத்துகிட்டு வெயில் காலத்தில் வந்து துவைச்சி எடுத்து வச்சுருவோம். இது வந்து பச்சை பயிறு, பச்சை பயிரை வந்து வெயிலில் வந்து போட்டிருக்கோம். இங்கே பாருங்களேன், இந்த மேலேருந்து நின்று பார்த்தா அந்த இடம் ஃபுல்லாக ஏதோ எரியிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீலு. அந்த பாருங்கள் பூசணிக்காய் எல்லாம் பாருங்களேன், எல்லாம் ஃபுல்லாக வாடி போயிட்டு அப்படியே வந்து ஏதோ செத்து போன மாதிரியே இருக்குது. இங்கே பார்க்கும்போது எனக்கே ரொம்ப வந்து பயங்கரமாக இருந்துச்சு. அதுவும் வந்து நான் வந்து இதை திருப்பி போடணும் பெட்ஷீட்டு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து கேமரா வச்சுட்டு நான் வந்து நான் கட் பண்ணாமலே நான் உங்களுக்கு காட்டுறேன். ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு தெரியும் நான் எந்த அளவுக்கு வந்து கால் வந்து எனக்கு சுட்டுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. நான் அதுதான் நான் உங்ககிட்ட கா காமிக்க போகிறேன். ரொம்ப வெயில், சரியான வெயில். மேலே ஃபுல்லாகவே வந்து காஞ்சி இருந்துச்சு. ரொம்ப கீழே மட்டும்தான் வந்து ஓரத்தில் மட்டும்தான் வந்து காயாமல் இருந்துச்சு. இப்போ பாருங்கள், நான் வந்து வச்சுட்டு கேமரா வந்து செட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் போனேன். பார்த்தா காலில் நடக்கவே முடிய மாட்டேங்குது. நான் எவ்வளோ சீக்கிரம் சீக்கிரமாக நடக்கிறேன்னு நீங்களே பாருங்கள். சுத்தமாக முடிய மாட்டேங்குது. அந்த பெட்ஷீட்டை மட்டும் மாற்றி போடுறது மட்டும்தான் என் வேலை. அதுவும் இல்லாமல் நீங்கள் பாருங்களேன், அந்த வெயிலுக்கு வந்து எப்படி அந்த இடம் ஃபுல்லாக எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கே அது தெரியும். இந்த மரங்கள் எல்லாமே இலை எல்லாமே க்ரீன் கலராக இருந்தது. ஃபுல்லாகவே ஒரு ஒரு மாதிரி எரிஞ்சு போன நிலமையில இருக்குது. நீங்களே பாருங்கள், பின்னாடி எனக்கு பின்னாடி நீங்கள் ஜூம் கூட பண்ணி பாருங்கள். ஆனால் சரியான வெயில் ரொம்ப தமிழ்நாட்டை விட இங்கே அதிகமாக இருக்குது. எவ்வளவோ சொல்லிட்டு இருந்தாங்க, எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. தமிழ்நாட்டில் வந்து எவ்வளோ வெயில் இருக்குது என்ன ஏதுன்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்து எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். அதுக்கப்புறம் வந்து ஃபுல்லாகவே வந்து பெட்ஷீட்டை வந்து திருப்பி போட்டுட்டு வந்து போட்டேன். இது துவைக்கிறதுக்குள்ளே நான் பட்ட பாடு இருக்கேன். அதுக்கப்புறம் காலில் வந்து ரொம்ப சுட ஆரம்பிச்சிச்சு. அந்த இடத்துக்கு வந்த உடனே எப்படி தான் வீட்டுக்கு வந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு கீழே இறங்கி வந்தால் சரியான வெயில். வெயிலில் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம்தான் போய் மேலே வந்து இருந்தேன். அதுக்குள்ளேயே வந்து ஃபுல்லாக வந்து எனக்கு வேர்க்க ஆரம்பிச்சிச்சு. அப்போது இப்போ பாருங்கள், நான் பார்த்த ஒரு இது இது வந்து பார்க்கவே வந்து பயங்கரமாக இருக்குது. நீங்களே பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது. அந்த நாக்கு வந்து ரொம்ப பெருசு பெருசாக வந்து முன்ன பின்ன முன்ன பின்ன பண்ணுது. நீங்களே பாருங்கள், ரொம்ப பய ஆனால் இது கடிச்சிச்சுன்னா உயிர் போயிடும்னு சொன்னாங்க. இங்கே பாருங்கள், முதல்ல மாதிரியே இருக்குது பாருங்களேன். பார்க்க நான் பயந்தடிச்சிட்டு ஓடிட்டு கதவு எல்லாமே இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டேன். அதுக்கப்புறம் இங்கே பாருங்களேன், அது வந்த உடனே கதவு மூடிட்டேன். கதவு மூடிட்டு கொஞ்ச நேரம் பயத்துலேயே எங்கே போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் தான் அது அந்த பக்கம் போயிட்டுருக்கு. இங்கே பாருங்களேன் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் எனக்கு வந்து கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். இது என்ன ரகம் என்ன இதுன்னு எனக்கு தெரியல. அதுக்கப்புறம் மேலே ஏறி அதுக்கப்புறம் அதுக்குள்ளே போயிடுச்சு. ஆனால் சரியாக பயந்துட்டேன் நான் வந்து. பயந்ததில் என் கை காலெல்லாமே வந்து நடுங்க ஆரம்பிச்சிடுச்சு. சமைச்சிட்டு இருந்தேனா அப்போது வந்து கை ஃபுல்லாகவே நடுங்க ஆரம்பித்த உடனே எனக்கு அப்படியே பயத்தில் என்ன பண்ணுறதுன்னே எனக்கு தெரியல. நான் எப்போவுமே இந்த அளவுக்கு பக்கத்துலலாம் போக மாட்டேன். அது அங்கே இருக்கேன்னா நான் போய் வேறு எந்தாவது இருப்பேன். அதுக்கப்புறம் ச ஈவினிங் டைமில் வந்து இதை வந்து பெல்லோ அப்படின்னு சொல்லுவோம். இதில் வந்து ஜூஸ் பண்ணி நாங்கள் குடிப்போம். வயிறு வந்து நல்லா கூலிங்காக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, வெயிலுக்கு வந்து நல்லா இதமாக இருக்கும்னு சொல்லிட்டு மாமியாரை வந்து உடைக்க சொல்லியிருந்தேன். மரத்துலேருந்து கீழே விழுந்துச்சு. விழுந்து போய் மாமியார் எடுத்துகிட்டு வந்தாங்க. எடுத்துகிட்டு வந்து அதை வந்து நல்லா இந்த மாதிரி அதுக்குள்ளே இருக்கிற க்ரீ எல்லோ கலராக இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து இந்த மாதிரி கட் பண்ணி நல்லா வந்து இந்த கையிலே வந்து நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு விடுவாங்க. பிசைஞ்சு வச்சுட்டு லாஸ்ட்டில் வந்து நம்மளுக்கு வந்து சில்லுன்னு நம்ம குடித்தோன்னா சூப்பராக இருக்கும். சில்லுன்னு இல்லாமல் நம்ம குடிக்கிறதுக்கு வந்து நல்லா இருக்காது அந்த அளவுக்கு. சீனி போடணும். சீனி போட்டு தான் நம்ம குடிக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் பாருங்கள், இது வந்து ஃபுல்லாகவே வந்து அதுக்குள்ளே இருக்கிறது எல்லாமே எடுத்துகிட்டு இந்த மாதிரி பிசைஞ்சு பிசைஞ்சு விடுவாங்க. அதுக்குள்ளே இருக்கிற எல்லா சாரும் அதில் இறங்குற மாதிரி. ஆனால் பார்க்க வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் குடிக்கும்போது நல்லா இருக்காது. அதுக்கப்புறம் நம்ம குடிக்க ஆரம்பிச்சோன்னா கண்டிப்பாக வந்து சூப்பராக இருக்கும். எனக்கு வந்து இந்த கிளாஸில் வச்சுக்கிட்டேன். மாமியாருக்கு அப்பாவுக்கும் வந்து இதில் வந்து எடுத்துக்கிட்டாங்க. இப்போ வந்து குடிச்சு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்ககிட்ட சொல்கிறேன். குடிக்கும்போது சூப்பராக இருந்துச்சு. என்னென்னா கரண்ட் வேறு இல்லாமல் இருந்துச்சு நேற்றுலேருந்து. அதனால் வந்து சில்லுன்னு இல்லாமல் இருந்துச்சு. ஆனால் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. சூப்பராக இருக்கும். வயிறு வந்து நல்லா கூலிங்காக இருக்கும். அதனால தான் இதை வந்து நான் குடிக்கிறது. சும்மாவே இப்போ வந்து டயட்டிங்கில் இருக்கிறதுனால அது இது சாப்பிட்றதில்ல, நைட் டைம்லும் வந்து இப்போ சாப்பிட்றதில்ல அப்படின்றதுனால இதை குடிச்சோன்னா கொஞ்சம் வயிறு வந்து நல்லா கூலிங்காக எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் இருக்கும் அப்படின்றதுனால தான் நல்லா வந்து குடிச்சிக்கிட்டு இருந்தேன். நீங்கள் இதை என்ன சொல்லுவீங்கன்ட்டு மறக்காமல் சொல்லுங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா please like and share subscribe பண்ணிட்டு பாருங்கள். ஓகே, பாய் எல்லாருக்கும். Thank you so much. எல்லோரும் சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப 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 நன்றி. அந்த நம்ம வீட்டுக்குள்ளே நான் வந்து வீடியோ எடுத்திருந்தேன் பார்த்தீங்களா, அது என்னன்னு தயவு செஞ்சு எனக்கு மட்டும் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். எனக்கு என்னன்னு தெரியல, தமிழ்நாட்டில் நான் பார்த்தது கூட இல்லை. இங்கே வந்ததுக்கப்புறம் தான் நான் அதை பார்த்தேன். தெரிஞ்சிச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். ஓகே, பாய் எல்லாருக்கும்.